ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வருகத்தில் தங்க விலை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி ஆறு ரூபாய் கூடி ட்ரைட் ஆகிட்டு இருக்குங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேற்று விளையே கம்பேர் பண்ணும்போது முந்நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் கூடி ட்ரெய்ட் ஆகிட்டு இருக்குங்க இன்றைய தனி மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபது ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்னிக்கி ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு தூயத்தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒரு சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூத்தி எழுபது ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது ஒரு சவரனுக்கு முன்னூத்தி அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐம்பது ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ஒரு சவரனுக்கு நானூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க